Hi friends, welcome to A2K lifestyles. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நவராத்திரி ஆரம்பிச்சு இல்லையா, நம்ம கொலு பார்க்க தான் போகிறோம். ஸோ இன்றைக்கி எங்கே நாங்கள் கொலு பார்க்க போகிறோன்னா, திருவாரூர் தியாகராஜர் கோயில். நாங்கள் இருக்கிறது திருவாரூர்னு உங்களுக்கு தெரியும். நான் எல்லா லொக்கேஷன்லேயும் அதை தான் திருவாரூர் தான் போட்டிருப்பேன், உங்களுக்கு தெரியும். ஸோ திருவாரூர் எவ்வளோ பெயர் பெற்ற ஸ்தலம்னு உங்களுக்கே தெரியும். இங்கே திருவாரூரில் பிறந்தாலே முக்தின்னு சொல்லுவாங்க. திருவாரூர் தியாகராஜர் கோயில் அதை விட பிரம்மாண்டமான சிறப்பு வாய்ந்த கோயிலாகும். எல்லாருமே ஒரு தடவை வந்து தரிசிக்க வேண்டிய ஸ்தலம்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ பெரிய ஸ்தலம், அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. அதை வந்து ஒரு மணி நேரத்துலையோ இல்லை ஒரு நாள்லையோ நம்ம சொல்லி முடிக்கவே முடியாது அதோட பெருமையையும் சிறப்பையும். இப்போ நான் அந்த கோயிலில் தான் போய் நான் கொலு பார்க்க போகிறேன். இங்கே வந்து 365 லிங்கங்கள் கொண்ட ஸ்தலம் தான் இந்த திருவாரூர் கோயில். 365 லிங்கங்கள்னால் 365 நாள், வருஷத்தில் 365 நாள் இருக்கு இல்லையா, அந்த 365 நாளையும் குறிக்கும் விதமாக 365 லிங்கங்கள் கொண்டது இந்த கோயில். ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. 8 ராஜகோபுரங்கள் இருக்குது, 4 நடை இருக்குது. அதாவது கிழக்கு கோபுர வாசல், மேற்கு கோபுர வாசல், வடக்கு கோபுர வாசல், தெற்கு கோபுர வாசல், 4 வாசல் இருக்குது. 8 ராஜ கோபுரங்கள் இருக்குது. நாங்கள் போகிறது வந்து மேற்கு கோபுர வாசல் வழியாக. கொலு வச்சுருக்கிறது கிழக்கு கோபுரத்துக்கு பக்கத்தில் இருக்க மண்டபத்தில் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நாங்கள் பிரகாரத்தை சுற்றி போயிட்டுருக்கோம். அதாவது கிழக்கு கோபுர வாசலுக்கு போயிட்டுருக்கோம். மேற்கு கோபுர வாசல் பக்கத்தில் தான் எங்கள் வீடு இருக்குது. ஸோ உள்ளே போயிட்டுருக்கோம். இப்போ இந்த கல்லெல்லாம் வந்து இப்போ பதிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஆணையடி கல்லாக இருந்தது. இப்போ கோயில் வேலை நடந்துகிட்ருக்கு. இது சுற்றி இந்த மாதிரி கல் வரவங்களுக்கு ஈஸியாக நடக்கிறதுக்கும் இது எனக்கு இந்த பாருங்கள், இவ்வளோ பெரிய சன்னதி, இத்தனை சன்னதிகள் வந்து உள்ளே இருக்குது. இந்த கோயிலை சுற்றி பார்க்குறதுக்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஒரு நாள் பத்தவே பத்தாதுங்க. ஒரு நாள் பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும் கோயில். ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அனைவரும் வந்து கண்டிப்பாக ஒரு தடவையாவது இங்கே வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு போகணும். திருவாரூரில் பிறந்தாலே முக்தின்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வாங்க இப்போ கொலு பார்க்க போகலாம். இங்கே தான் கொலு வச்சுருக்காங்க. பார்த்திங்களா கொலு எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்னு. எப்போவுமே கொலு வந்து இந்த மாதிரி பாருங்கள், அந்த சைடு இருக்கு இல்லையா, நேராக இருக்கு இல்லையா, ஒரு படி ஸ்டெப்ஸு வச்சு உயரமாக ஒரு இடத்துல நல்லா நிறைய வச்சுருப்பாங்க. நம்ம பார்த்துருக்கோம். ஒரே ஸ்டெப்ஸு, நிறைய ஸ்டெப்ஸு வச்சு அதில் எல்லா சாமியும் வச்சு நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த தடவை இங்கே வந்து வித்தியாசமாக வந்து கொலு வச்சுருக்காங்க. அதாவது ரெண்டு சைடும் தனித்தனியாக எல்லாத்துக்கும் சிவன், விஷ்ணு, பிரம்மா, அப்புறம் வந்துட்டு அம்மன், மூன்றா எல்லா அம்மனுக்கும் சேர்த்து எல்லாமே தனித்தனி தனித்தனி தனியாக வச்சு ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. ரெண்டு சைடுமே வச்சுருக்காங்க. தனித்தனி சந்நிதி இருக்கும் இல்லையா, அதே மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க.
ஒவ்வொன்றையும் நான் காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொன்றும் பார்த்துட்டே வாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்பவே வித்தியாசமாக ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அப்படியே உள்ளே போனோன்னா அப்படியே கூஸ் பம்ப் ஆகிடுச்சு. அப்படியே அவ்வளோ நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இங்கே வந்து திருவாரூர் தியாகேசர் சிவன் வந்து தியாகேசர்ன்ற பெயரில் அருள்பாலிச்சிட்ருக்காரு. அம்மன் வந்து கமலாம்பாள். இப்போ இங்கே கமலாம்பாளை வச்சு தான் கொலு இந்த சைடு வச்சுருக்காங்க. நான் கமலாம்பாளை காட்டுறேன், எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு நீங்கள் பாருங்கள். சிம்மவாகினி இவங்க. உண்மையிலே சொல்லணும்னா எல்லாருமே வந்து கண்டிப்பாக நீங்கள் டைம் கிடைக்கும்போது திருவாரூருக்கு வந்து திருவாரூர் தியாகராஜர் கோயிலை நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள். இங்கே திருவாரூர் தேரழகு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் மாதம் வந்து திருவாரூர் தேரோட்டம் நடக்கும். பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இவங்க தான் கமலாம்பாள். எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? ரொம்ப அழகாக இருக்காங்கல்ல. அவ்வளோ அழகாக சூப்பராக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரெண்டு சைடும் கொலு வச்சு, அது இப்போ இந்த சைடும் இந்த சைடும் கொலு வச்சது தான் ரொம்ப இப்போ எப்போவுமே இந்த மாதிரி வச்சுருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போது மண்டபத்துலேயும் ரெண்டு சைடும் தனித்தனி சந்நிதி மாதிரி வச்சு பண்ணியிருந்தது ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்து அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே அங்கே நாங்கள் அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அந்தளவுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஒவ்வொன்றத்தையும் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வரும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. ரொம்பவே அழகாகவும் இருந்தது பார்க்குறதுக்கு. தனித்தனி சந்நிதியாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
பப்பு, முருகன், கார்த்திகை.
எஸ், ஆறு ஆறு தாமரைகளில்
அதுக்கப்புறமா நாங்களும் அங்கே நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போய் தியாகேஸ்வரை மனசார தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா கமலாம்பாள் சன்னதிக்கும் போய் அவங்களையும் தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்பவே அழகாக இருந்தது, மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. இதுதாங்க தியாகேசர் சன்னதிக்கு போகிற வழி. இதுக்கப்புறமா வீடியோ எடுக்க அலௌடு கிடையாது. இது வந்து உள்ள பிரகார சன்னதிக்கு போகிற வழி. ஸோ இதுக்கு மேலே வீடியோ எடுக்க அலௌடு கிடையாது. இங்கே மாசி படையல் அப்போல்லாம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் நாட்டியாஞ்சலி நடக்கும். இப்போவும் அங்கே வந்து நாட்டியாஞ்சலி நடந்துகிட்ருக்கு.